இப்போ பாருங்கள், இந்த நார்த் இந்தியன் மாதிரி சப்பாத்தி தான் போடுறோம். இந்த சப்பாத்தி ஒரு சொட்டு கூட எண்ணெய் விட்றதில்ல. இந்த மாதிரி கட்டை ஒன்று இருக்குது, இதை வச்சு சுற்றி சுற்றி விட்டோம்னா போதும். இந்த சப்பாத்தி அப்படியே நல்லா சுப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு, புஷ்ஷுன்னு பூரி மாதிரி உப்பி வரும். இப்படி தான் நாங்கள் சப்பாத்தி போடுவோம். ஆனால் ஒரு சொட்டு கூட எண்ணெய் விட மாட்டோம், அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி இப்படி சுற்றிக்கணும். ஏன்னா அது போய் சட்டி, அந்த தோசை சட்டியில் வந்து குந்திக்கும். அப்போ அந்த மாவு வந்து ஒரு மாதிரி தோசை மாதிரி பிடிச்சிக்கும். அதனால தான் ஒரு 5 நிமிஷம் இப்படி பண்ணணும். அப்புறம் இந்தாண்ட ஒரு 5 நிமிஷம் போட்டு அப்படி சுற்றி விடணும்.
அந்த கோல்டு நிறம் எல்லாம் அம்மாக்களின் ரத்த உறுதிதான். லட்சக்கணக்கான அம்மாக்களின் நம்பிக்கை.
சுற்றி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கட்டையை வச்சு இப்படி அமுக்குனோம்னா பூரி மாதிரி உப்பி வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பூரி மாதிரி உப்புறது. ஒரு சொட்டு கூட எண்ணெய் விடாத சப்பாத்தி போடுறோம். இந்த மாதிரி போட்டு எடுங்க, உங்களுக்கு வந்து ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஏன்னா அதிகம் ஆயில் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு கொலஸ்ட்ரால் ஏறிடும்.
இந்த மாதிரி ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாத போட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, இந்த தோசை சட்டி சப்பாத்தி போட்டுட்டா திரும்ப தோசை வராது. அதுக்கு என்ன சரிங்க, சப்பாத்தி போட்டு முடித்த கடைசியாக ஃபைனலாக ஒரே ஒரு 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 ட்ராப் எண்ணெய் விட்டு இது தோசை சட்டியை நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. அப்புறம் சூப்பராக சப்பாத்தி இந்த தோசை வரும். அதுதாங்க இது.
யாருக்கிட்ட கொடுத்தாங்க?
உப்புறது தெரியுதுங்களா? நல்ல புஷ்ஷுன்னு உப்பு வருங்க.
Tamil you are.
இது போல் வட்ட வட்டமாக தேய்ச்சிக்கணும். அது மாவு எப்படி சுழண்டு வருங்கிறதும் ரொட்டேட் ஆகுங்கிறதையும் அதையும் ஒரு இது சொல்லி கொடுக்குறேன். அதில் நம்ம வந்து தேய்க்கிறத வந்து லைட்டாக தேய்க்கணும், ப்ரெஸ் பண்ணி தேய்க்கக்கூடாது மாவை. அப்போ தான் அது மாவு வந்து ரொட்டேட் ஆகும், ஒன்று போல் திரண்டு வரும்.
లేదు లక్ష్మీ ప్లీజ్ కమ్.
இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சப்பாத்தி சாப்பிட்ணுங்கிற இதுதான் வரும். நம்ம நார்மலாக சப்பாத்தி போட்டு சாப்பிட்றது வந்து ட்ரையாக அது ஒரு மாதிரி இதாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா நமக்கு சப்பாத்தி சாப்பிட்ணுன்ற எண்ணமே வராது. ஆனால் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதுனால உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிட்ணும் போல தான் இருக்கும். ஓகே, thank you friends. இன்றைக்கி வந்து குருமாவும் சப்பாத்தியும் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.